இந்த பதிவு ஆண்களுக்கானது. ஆண்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் இந்த தமிழக புதல்வன் திட்டத்தை துவங்கி வச்சார். அவருடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு இந்த திட்ட திட்டத்தை துவங்கி வச்சு திட்டத்தோட விழாவில் மேடையில் பேசினார். அவர் என்ன சொல்ல வந்தார், என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இப்போ மகளிருக்கெல்லாம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் நாங்கள் திமுக அரசு. அதே சமயம் ஆண்களும் எங்களுக்கு உரிமை இல்லையா, எங்களுக்கெல்லாம் உரிமை தொகை தர மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க. நிறைய பேர் அதை கேட்டாங்க. நாங்கள் போகிற இடத்துலலாம் கேட்டாங்க, பெண்களுக்கு மட்டும் உரிமை தொகை கொடுக்குறீங்களே, ஆண்களுக்கு ஏன் கொடுக்க மாட்றீங்க, அதை நீங்கள் பரிசீலனை பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட போகிற இடத்துலலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல. அதோடு கூட ஒரு இன்னொரு தகவலையும் சொன்னார். எப்படி பெண்களுக்கெல்லாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக கிரெடிட் ஆகுதோ, அதே போல் ஆண்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா இனிமே வருங்காலங்களில் அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முதலமைச்சர் ரெடியாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த பேட்டியின் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது வந்து இனி வரும் எதிர் எதிர்காலத்தில் அதை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த தேதியில் தான் செயல்படுத்துவோம், இந்த மாதத்தில் செயல்படுத்துவோம், இல்லை இந்த வருஷத்தில் செயல்படுத்துவோம்னு சொல்லாமல் இனி வருங்காலங்களில் அதை செயல்படுத்த நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து பத்திரிகையாளர்களிலிருந்து ஆண்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். மாதம் ஆயிரரூபா அப்படிங்கிறது அதை வந்து எப்போ செ செயல்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் இதை வந்து அறிவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் அது தெரியும். அதோடைய அதை அறிவி அந்த திட்டத்தை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுக்கு பிறகு தான் தெரியும் அதோட வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் என்ன, அந்த ம உரிமைத்தொகையை ஆண்கள் வாங்குறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க இனிமேல் தான் சொல்லுவாங்க. அதனால் அவங்க சொல்கிற வரைக்கும் அதை வந்து ஜிஓவாக பாஸ் ஆகி வர வரைக்கும், அதாவது தமிழக அரசியல் அரசிதழில் வெளியிட்டு அதை வந்து அமுல்படுத்துகிற வரைக்குமே அதை பற்றியான முழுமையான தகவல் தெரியாது. ஆனால் இன்றைக்கி அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் வந்து அந்த மேடை பேச்சில் சொல்லியிருக்காரு, ஆண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தர்றதுக்கு எதிர்காலத்தில் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆண்களுக்கும் மகளிர் உரிமை திட்டம் மூலமாக ஆயிரரூவா கிடைக்கிற மாதிரி, ம மகளிர் உரிமை தொகை மூலமாக ஆயிரரூவா கிடைக்கிற மாதிரி ஆண்களுக்கும் ஆண்கள் உரிமை தொகை கிடைக்குதான்னு பார்க்கலாம்.